Please subscribe to my YouTube channel.
Thillai அம்பலத்தை ஆள்கின்ற உமைபாகன் பொற்பாதம் போற்றி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். The Tigon channel உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சத்யதாஸ் கபில். இன்று நாம் பார்க்க போகிற பதிவு சனிப்பெயர்ச்சி. இன்னைக்கு நிறைய ஊடகங்களில், தொலைக்காட்சிகளில், பத்திரிகைகளில் ஏகப்பட்ட பேர் 29/3/2025 சனிக்கிழமை இன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு சனிப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது திருக்கணித பிரகாரம் நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நம்ம உறவுகளும் நண்பர்களும் வாடிக்கையாளர்களும் சனிப்பெயர்ச்சி பற்றி என்கிட்ட நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் சார் நீங்கள் சனிப்பெயர்ச்சி பலன் போடலை அப்படின்ற ஒரு விஷயமும் கேட்டுட்ருக்காங்க. எல்லாருக்கும் நான் நேர்லேயும் தொலைபேசி வழியாகவும் நிறைய பதில் சொல்லிட்டேன். அதையும் தாண்டி இந்த சனிப்பெயர்ச்சிக்கான உள்ள இந்த வாக்கியம் திருக்கணித பஞ்சாங்கத்துக்கான அந்த வித்தியாசங்கள், அதுக்கு எது நமக்கு நன்மை அளிக்குது அப்படின்றத என்னுடைய அனுபவ அடிப்படையில் சில விளக்க வேண்டியது என்னுடைய கடமையாக இருக்குது. ஸோ அது சம்பந்தமான ஒரு பதிவு தான் இது. உண்மையிலே திருக்கணிதம் சரியா? சரிதான். கணக்கு பிரகாரம் துல்லியமானது, அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. டிகிரி சுத்தமானது. நம்ம டெலஸ்கோப்பில் சனி என்ற கோள்களை பார்த்தோம்னா இன்றைக்கி அந்த கும்பம் அப்படின்ற அந்த ஒரு வட்டத்திலிருந்து மீனம் என்ற ஒரு வட்டத்துக்கு அது பெயர்ச்சியாக வந்து நம்ம தொலைநோக்கு வழியாக நம்ம பார்க்கலாம். அப்படின்னா ஏன் சார் நீங்கள் வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது, பாம்பு பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது, ஏன் இன்னும் அதை நம்ம பண்ணணும்? இதுதான் நவீனமாக நம்ம பண்ணியாச்சு இல்லையா? ஏதோ ஒரு மாடர்னாக நம்ம எல்லாத்தையும் பண்ணிட்டோம். அந்த அப்படி இருக்கும்போது நம்ம இதை ஃபாலோ பண்ணுறதுல என்ன சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நிறைய பேர் இன்று ஜோதிடர்கள் 90% ஜோதிட நண்பர்கள் திருக்கணிதத்தை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு 10% என்ன மாதிரிலேருந்து ஒரு 20% பேர் இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. சரி, இந்த வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, திருக்கணித பஞ்சாங்கம் தான் சரியானது, டிகிரி சுத்தமானது, கால்குலேஷன் கரெக்டானது, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதில் ஒரே ஒரு வித்தியாசம் மட்டும்தான். முதல் முதல் நான் ஜோதிடத்தில் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது கேபி சிஸ்டம், கிருஷ்ணமூர்த்தி பத்ததி சிஸ்டத்துலேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறமா திருக்கணிதம் திருக்கணிதத்துக்கு அப்புறமா தான் நான் வாக்கிய பஞ்சாங்கம் இந்த பாம்பு பஞ்சாங்கத்துக்கு மாறினேன். அதுக்கான காரணம் என்ன? அனுபவ ரீதியான சில விஷயங்கள், சில உண்மைகள் நம்ம பகிர வேண்டியது இருக்குது. கணக்கு பிரகாரம் அக்யூரசி திருக்கணிதம் தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த கிரகங்கள் பெயர்ச்சி அடையும் போது அதனுடைய பலன்கள் நமக்கு எப்போ சேருது அப்படின்றதுல தான் இந்த சூட்சமமே அடங்கியிருக்குது. ஆமாம் சார், இன்னைக்கு சனி பெயர்ச்சி ஆனாலும் அந்த சனி பெயர்ச்சியால் நமக்கு இந்த ஜீவராசிகளுக்கு எந்த விதமான மாறுதல்களும் மாற்றங்களும் ஏற்படுவது இல்லை அப்படின்றது தான் என்னுடைய 30 ஆண்டு கால இந்த ஜோதிட அனுபவத்தில் ஆராய்ச்சியில் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு உண்மை. அதனால் வந்து நிறைய ஜோதிடங்களுக்கு அந்த வாக்கிய பஞ்சாங்கம் போடுற பிரகாரம் வர லக்னம், நட்சத்திரம், ராசிகள் தான் அப்ளிகபிள் ஆகுது. திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் போடுற அந்த நட்சத்திரங்கள், ராசிகள், லக்னங்கள் பலன் அளிப்பதில்லை. கணக்கு கரெக்டாக இருக்குது, ஆனால் நமக்கு நடைமுறையில் எது பலன் அளிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு இந்த பாம்பு பஞ்சாங்கமும் வாக்கிய பஞ்சாங்கமும் தான் நடைமுறைக்கு ஒத்து வருது. அதனால தான் இன்றும் பாரம்பரிய நம்முடைய இந்து ஆலயங்களில் இந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் வர சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சியை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம அந்த பஞ்சாங்கமும் வாக்கிய பஞ்சாங்கம், பாம்பு பஞ்சாங்கத்தை தான் எல்லா ஆலயங்களிலும் ஏன் அதை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு பின்பற்றுறாங்க அப்படின்னாக்கா வந்துட்டு அந்த அக்யூரசி எதுவாக இருந்தாலும் அது நமக்கு எப்போ பலன் தருது அப்படின்றத வச்சு தான் நம்ம வந்து இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறோம். ஸோ இன்னைக்கு திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் வந்து பயிற்சி அடைஞ்சாலும் சனி உண்மையாக நம்மளுக்கு வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் அடுத்த ஆண்டு, அதாவது 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் நமக்கு வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் வந்து சனி பெயர்ச்சி. அன்னைக்கு தான் இந்த மீனத்தில் இருக்கிற சனி பகவானுடைய பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நீங்கள் அனுபவபூர்வமாக நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட வந்து எனக்கு இப்போ 55 வயசு முடிய போகுது. ஒரு 30 வருஷத்துக்கு மேலே இந்த ஜோதிடத்தில் நான் பார்க்கும்போது என்னுடைய சுய ஜாதகத்திலேருந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணியிருந்து மற்ற ஜாதகங்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு 15,000 ஜாதகங்களுக்கு மேலே நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். அதுக்கான பலன்களை நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அது எது நடந்தது, எது நடைமுறைக்கு வருது அப்படின்னாக்கா வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தை பிரகாரம் நமக்கு பலன்கள் நடக்குது அப்படின்றது தான் முக்கியம். மறுக்க முடியாத உண்மை. திருக்கணிதம் துல்லியமாக இருக்கலாம், அக்யூரசியாக இருக்கலாம், கணக்கில் வந்து அது நிச்சயமாக வந்து சரியானது தான். ஆனால் நம்ம ஜாதகம் ஏன் பார்க்குறோம் அப்படின்னாக்கா வந்து நமக்கு எதிர்கால பலன்கள் நமக்கு தெரியணும், அது பிரகாரம் நம்ம வழி நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து இந்த ஜோதிடத்தையே நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இந்த பலன்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் தான் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி, அதனால் வந்து இன்றைய சனிப்பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கம் இருந்தாலும் அதனுடைய பலன்கள் நமக்கு ஏற்புடையதாக நடக்காது, நடைபெறாது. இன்னும் ஒரு வருஷம் பொறுத்து தான் நமக்கு சனிப்பெயர்ச்சி மீனத்தில் இருக்கக்கூடிய சனியால் நமக்கு பலன்கள் தரும், கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இன்னொரு அடுத்த பதிவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.